கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 11/02/2026 விசுபாவசு வருடம் தை மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை நவமி. காலை 11 மணி 16 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை தசமி. அனுச நட்சத்திரம் பிற்பகல் 12 மணி 9 நிமிடங்கள் வரை, பின் கேட்டை நட்சத்திரம். தியாகியம் 29.26 நாளிகைக்கு சித்தயோகம். இன்று ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரான் பாலாபிஷேகம். ஸ்ரீசைலம் திருவைக்காவூர் இத்தலங்களில் ஸ்ரீ சிவபெருமான் பவனி வரும் காட்சி. ராமநாதபுரம் செட்டித்தெரு முத்தாலம்மன் பவனி. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அஸ்வினி நட்சத்திரம் பிற்பகல் 12 மணி 9 நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 35 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 0 நாளிகை 22 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் முயற்சி, ரிஷபம் சுகம், மிதுனம் புகழ், கடகம் ஓய்வு, சிம்மம் சாதனை, கன்னி அலைச்சல், துலாம் வாழ்வு, விருச்சகம் உறுதி, தனுசு தொல்லை, மகரம் நிறைவு, கும்பம் யோகம், மீனம் எதிர்ப்பு.